Hi friends, actor Bose Venkat அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல தளபதியை கடுமையாக விமர்சனம் பண்ணதை பத்தி ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது ரீசெண்டாக நான் சாப்பிட ஹோட்டலுக்கு போகும்போது அங்கே இருந்த ஒருத்தர் என்கிட்ட கடுமையாக நடந்துக்கிட்டாரு. ஸோ அவர்கிட்ட நீங்க Vijay ஃபேனா அப்படின்னு கேட்டதுக்கு சிரிச்சாரு. தென் அதே மாதிரி ரோட்ல போகும்போது ஒரு சின்ன பையன் பார்த்து முறைச்சான். I think அந்த பையனும் Vijay ஃபேனா தான் இருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ ஹோட்டல்ல கடுமையாக நடந்துகிட்டவர்கிட்ட நான் போய் சொன்னது, சினிமா ரீதியா எனக்கு Vijay பிடிக்கும், நானும் ரசிகன் தான், பட் அரசியல் களம் வேற. ஸோ அதனால அதுல என்னோட விமர்சனங்களை வைக்கிறேன். ஸோ எனக்கும் தளபதிக்கும் பர்சனலாக எதுவும் பிரச்சனைலாம் இல்லை. ஈவன் நான் இருக்கிற கட்சியிலேயே தளபதியோட மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் யாருமே இமீடியட்டா அதை பத்தி பேசல. நான் தான் கடுமையா விமர்சிச்சு ரெண்டு பக்கத்துக்கு ஒரு ட்வீட் போட்டேன். ஸோ டிஎம்கேவில் இருக்கிறவங்களே மாநாடு பத்தி பேச பயந்தாங்க. பட் நான் ஒரு கட்சின்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன், அதுக்கு ஆதரவா நான் பேசிதான் ஆகணும், அதுக்கு எதிராக வர்றவங்கள நான் எதிர்த்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தன்னிலை விளக்கம் கொடுக்கறதா ஏதோ வளரி இருக்காரு. ஆக்சுவலி அரசியல் ரீதியா விமர்சனம் பண்றதுல எதுவுமே தவறு இல்லை. பட் ஆனா bose venkat அவர்கள் பண்ணது ஜஸ்ட் விமர்சனம் இல்லை. ஏன்னா தளபதியோட முதல் மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி நாளே கங்கு ஆடியோ லான்ச்சில் சூர்யா அவர்கள் தான் அரசியலுக்கு வரணும், அந்த நடிகர் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி thalapathy மாநாட்டில் கொள்கைகளை அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே வன்மமா பேசியிருப்பாரு. அதுவும் அது அவரோட மேடை கூட இல்ல, சூர்யா அவர்களோட மேடை. ஸோ அங்க இருக்கிற சூர்யா அவர்களோட ரசிகர்களை துருப்புச்சீட்டா பயன்படுத்த முயற்சி பண்ணியிருப்பாரு. ஸோ thalapathy மாநாட்டில் என்ன கொள்கை பேசினாலும் அதுக்கு எதிராக பேசுறதுக்கு இவர் அப்பவே தயாரா தான் இருந்திருக்காரு. அதுக்கான ஒரே காரணம் thalapathy டிஎம்கேவுக்கு எதிராக இருப்பாரு அப்படின்றது தான். ஸோ வெறும்னே அவர் இருக்கிற கட்சிக்கு எதிர்கட்சியா வராரு அப்படின்ற பயத்திலையும் வன்மத்திலையும் பேசியிருந்தாரு. ஸோ கொள்கையில தவறு இருக்கு அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணா ஓகே, நேர்மையான விமர்சனம் அப்படின்ற மாதிரி கடந்து போகலாம். பட் அவர் இருக்கிற கட்சிக்கு எதிராக வராரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக என்ன பேசினாலும் விமர்சனம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இந்த மாதிரி பாக்குற இடத்துல எல்லாம் ஃபேன்ஸ் கேவலமா தான் பார்ப்பாங்க. அட்லீஸ்ட் 100% பர்ஃபெக்டா இருக்கிற ஒரு உத்தம கட்சியிலேருந்து பேசினா கூட பரவாயில்ல. லிஸ்ட் எடுத்து அவ்வளோ திருட்டு அவ்வளோ ஊழல் அந்த கட்சியிலே இருக்கு. லிட்ரலி பார்த்தா எல்லா அரசியல் கட்சிகள்லயுமே இருக்கு அந்த மாதிரி. ஸோ எந்த கட்சிகளுக்குமே தமிழக வெற்றி கழகத்தை விமர்சனம் பண்ற தகுதியெல்லாம் கிடையாது. ஸோ அவங்கவுங்க கட்சியில இருக்கிற ஊழல்களை 1% குறைக்க முயற்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா வந்து தமிழக வெற்றி கழகத்தை விமர்சனம் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.